ஜெம் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். லலிதா சகஸ்ரநாமத்தில் இருந்து தொகுக்கப்பட்ட சிறு பகுதியான ஸ்ரீ லலிதா சப்த நாமாவளி பற்றி பார்க்கலாம் வாருங்கள். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த 7 மந்திரங்களை உச்சரித்தாலே lalithasahasranamam முழுவதையும் படித்த பலன் கிடைத்துவிடும் என்கிறார்கள். இது அனைத்து தெய்வங்களையும் வணங்கிய பலனை தருவதால் lalithasahasranamam அனைத்து நாமாவளிகளிலும் தலைச்சிறந்ததாக கருதப்படுகிறது. இறை வழிபாட்டில் மிகவும் முக்கியமானது மந்திர ஜபம் என்கிறார்கள். இது இறைவனுடன் மனதை ஒன்றச் செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்டது என்றாலும் சாதாரணமாக இறைவனை வணங்குவதை விட மந்திர பாராயணம் செய்து வழிபடுவது கூடுதல் பலன் தருமாம். நாம் உச்சரிக்கும் மந்திரத்திற்கும் தனி சக்தி கிடைத்து விடுவதால் அதோடு இறை சக்தியும் ஒன்றிணையும் போது அளவில்லாத நன்மைகளை நமக்கு அள்ளித் தருமாம். பிரம்மாண்ட புராணத்தில் இருந்து தோன்றிய நூல் தொகுப்பே ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமமாகும். ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி மீது பாடப்பட்ட இந்த நூல் ஹயக்ரீவரால் சித்தர்களில் தலைமைச் சித்தராக விளங்கக்கூடிய அகத்திய மாமுனிவருக்கு உபதேசிக்கப்பட்டதாகும். லலிதா திரிபுர சுந்தரி என்பது சிவசக்தியின் ஐக்கியமாகவும் இதற்கு மேல் ஒரு தெய்வமும் கிடையாது என்றும் சொல்லப்படுகிறது. அன்னை லலிதாம்பிகையை 1000 நாமங்களைக் கொண்டு போற்றி துதிப்பதே lalithasahasranamam. ஒருமுறை உச்சரித்த நாமம் மீண்டும் இடம்பெறாத வகையில் அன்னையின் 1000 பெயர்களைக் கொண்டு உருவாக்கப்பட்டது இந்த lalithasahasranamam. லலிதா சகஸ்ரநாமத்தை ஒருமுறை உச்சரித்தால் அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும் என்பார்கள். ஆனால் தினமும் அன்னையின் 1000 நாமங்களைச் சொல்லி வழிபட முடியுமா என கேட்டால் இன்றைய காலகட்டத்தில் அது கொஞ்சம் கடினமானது என்கிறார்கள். அன்னையின் 1000 நாமங்களில் இருந்து உள்ளுணர்வால் சொல்லப்பட்ட 7 நாமங்களை எடுத்துரைத்துள்ளார் காஞ்சி மகா பெரியவா. இவற்றிற்கு ஸ்ரீ லலிதா சப்த நாமாவளி என்று பெயர். இது பக்தர் ஒருவருக்கு காஞ்சி மகா பெரியவா சொன்ன வழிமுறையாகும். உருயேற திருஏறும் என்பார்கள். அதாவது ஒரு மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வந்தால் அந்த மந்திரத்திற்கு தானாக தெய்வீக சக்தி உண்டாகி என்ன நினைத்து அந்த மந்திரத்தை உச்சரிக்கிறோமோ அந்த ஆசை நியாயமானதாக இருந்தால் உடனடியாக நடக்குமாம். அப்படி வாழ்வில் பல அதிசயங்களை நிகழ்த்தும் ஆற்றல் கொண்டதுதான் இந்த ஸ்ரீ லலிதா சப்த நாமாவளி. ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் இருந்து தொகுக்கப்பட்ட இந்த 7 மந்திரங்களையும் சேர்த்து உச்சரிப்பதை ஒரு முறை என கணக்கில் கொண்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி காலையும் மாலையும் 11 முறை உச்சரிக்க வேண்டும். எப்பொழுதெல்லாம் முடியுமோ அப்பொழுதெல்லாம் தொடர்ந்து இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இந்த மந்திர உச்சரிப்பானது 1,00,000 முறையை எட்டும் போது என்ன காரணத்திற்காக இந்த மந்திரத்தை உச்சரித்தீர்களோ அந்த காரியம் அன்னை லலிதாம்பிகையின் அருளால் நிச்சயம் நடந்தேறும் என்கிறார் காஞ்சி மகா பெரியவா. வாருங்கள், அந்த மந்திரத்தை பார்க்கலாம்.
ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக, ஓம் ஸ்ரீ அன்னதாயை நமக, ஓம் ஸ்ரீ வசுதாயை நமக, ஓம் ஸ்ரீ சசாமர ரமாவாணி சௌய தக்ஷிண சேவிதாயை நமக, ஓம் ஸ்ரீ கடாட்ச கிங்கரி பூத கமலா கோடி சேவிதாயை நமக, ஓம் ஸ்ரீ சிவ சக்தியைக்க ரூபிண்யை நமக, ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாய் நமக. இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வாருங்கள். வாழ்வில் அற்புதங்கள் பெறுங்கள்.